ஜெர்மனியில் சுகாதார பராமரிப்பு மற்றும் முதியோர் பராமரிப்பு போன்ற முக்கியமான தொழில்களை தொடர்ந்து நடத்துவதற்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தேவை என சான்சலர் பிரட்ரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு பொதுமக்களின் நேரடி கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பிரெட்ரிக் மெர்ஸ் நாடு கடத்தலுக்கு ஆதரவான கருத்தொன்றை கடந்த அக்டோபர் மாதம் வெளியிட்டிருந்தார். இது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தனது கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டன என அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் சமீபத்தில் நடந்த நிகழ்வில் பிரிவினைவாத அறிக்கைகளை வெளியிடும் அதே வேளையில் ஜெர்மனிக்கு வெளிநாட்டு தொழிலாளர்கள் தேவை என எவ்வாறு கூற முடியும் என ஒரு மருத்துவ மாணவர் மெர்ஸிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு மருத்துவமனை மற்றும் பராமரிப்பு துறைகள் செயற்பட ஜெர்மன் புலம்பெயர்ந்தோரை அதிகமாக சார்ந்துள்ளது என மெர்ஸ் பதிலளித்தார். இருப்பினும் தெளிவாக மன்னிப்பு கேட்காமல் ஒரு குறிப்பிட்ட புலம்பெயர்ந்தோர் குழுவை தான் குறிப்பிடுவதாக அவர் மீண்டும் கூறினார். இதேவேளை மையவாத அரசியல்வாதிகள் இடம்பெயர்வு குறித்து தீவிர வலதுசாரி கருத்துக்களை ஏற்க தொடங்கியுள்ளனர் என ஐரோப்பாவின் மனித உரிமைகள் ஆணையர் மைக்கேல் ஓ ஃபிளாஹர்டி எச்சரித்துள்ளார். அரசியல்வாதிகள் புலம்பெயர்ந்தோருக்கும் குற்றங்களுக்கும் இடையில் நியாயமற்ற தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடாது எனவும் இது மனித உரிமைகள் குறித்த ஆபத்தான இரு அடுக்கு பார்வையை உருவாக்குகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.